அழிவு திட்டங்களில் இருந்து பொன் விளையும் பூமியான டெல்டா மாவட்டங்களை காத்த ஒரே இயக்கம் அதிமுக என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். தஞ்சை திலகர் திடலில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் கலந்து கொண்டு அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தேமுதிக வெற்றி வேட்பாளர் சிவநேசனை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தபோது மீத்தேன் திட்டத்திற்கு ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை ஆதரித்து TR Balu பேசியது, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திமுகவிற்கு எதிராக பேசியதை வீடியோ ஆதாரங்களுடன் மக்களுக்கு எடுத்துரைத்தார்.
பாருங்க, திரு ஸ்டாலின் முன்னிலையில இந்த மீத்தேனுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. யார் போட்டது? திரு ஸ்டாலின். இந்த விளைநிலங்களை தனியாருக்கு தாரை வார்த்தது திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் முன்னிலையில இன்றைக்கு முப்போக விளையக்கூடிய பொன் விளைய பூமியை இந்த நிறுவனத்திற்கு தாரை வார்ப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அரசு விடியா திமுக அரசு. அன்றைக்கு இருந்த அமைச்சராக இருந்த திரு ஸ்டாலின் முன்னிலையிலே இன்றைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க. இப்ப
அழிவு திட்டங்களில் இருந்து பொன் விளையும் பூமியான டெல்டா மாவட்டங்களை காத்த ஒரே இயக்கம் அதிமுக என தெரிவித்தார். விவசாயிகளை கண்ணை இமை காப்பது போல் காத்தது அதிமுக அரசு என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
விவசாய பூமிகளை காக்க வேண்டும். டெல்டா மாவட்ட விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இப்படி எண்ணெய் நிறுவனங்கள் இந்த பூமியை எடுத்து விடுமோ என்ற அச்சத்தில் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்ற இடத்திலே கோரிக்கை வைத்தவுடன் நான் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் கொண்டு வந்து இயற்றப்பட்டு நிறைவேற்றினேன். சட்ட பாதுகாப்பு கொடுத்தது அதிமுக அரசு, அதிமுக கட்சி. இன்றைக்கு எந்த சூழலிலும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களிலே இப்படிப்பட்ட தனியார் நிறுவனங்கள் அத்துமீறி விவசாயியுடைய நிலங்களை பறிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி.
இந்தியா கூட்டணியில் இடம்பெற டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நிபந்தனை விதித்ததைப் போல காவிரி நீரை பெற ஸ்டாலின் நிபந்தனை விதிக்காதது ஏன் என அதிமுக பொதுச் செயலாளர் கேள்வி எழுப்பினார். ஸ்டாலினுக்கு விவசாயிகள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் அக்கறை இல்லை என்றும் காவிரியிலிருந்து தண்ணீர் பெற முடியாத கையாலாகாத அரசாக திமுக அரசு உள்ளது என்றும் கடுமையாக சாடினார்.
எங்களுடைய விவசாயிகள், தமிழ்நாடு விவசாயிகள் என்னுடைய பேச்சை நம்பி, நான் அறிவித்த அறிவிப்பை நம்பி டெல்டாவில் 5.5 லட்சம் குறுவை சாகுபடி செய்து விட்டார்கள். காய்ந்து கொண்டிருக்கிறது தண்ணீர் இல்லாமல். நீங்கள் ஒரு 10 டீம்ஸ் தண்ணி எங்களுக்கு வழங்க வேண்டிய தண்ணீரிலிருந்து 10 டீம்ஸ் தண்ணீர் திறந்து விட்டா இந்த குறுவை சாகுபடி காப்பாற்றப்படும் என்று ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தால் உடனடியாக தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கும். இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைச்சிருக்கும். அந்த குறுவை சாகுபடி காப்பாற்றப்பட்டிருக்கும். செய்தீர்களா? இல்லையே. இதே கெஜ்ரிவேல் இன்றைக்கு டெல்லியில் இருக்கின்றார் முதலமைச்சரா. அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கையை ஏற்றா நான் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டது. அப்படி தில்லு திராணி நம்முடைய முதலமைச்சருக்கு இருந்தா தானே. விவசாயிகள் மீது அக்கறை இல்லை, இந்த நாட்டின் மீது அக்கறை இல்லை.